இந்த தாவா, இந்த பிரச்சாரம் என்பது ஒரு சுமையாக நமக்கு இல்லாமல் நம்முடைய சிந்தனை ஓட்டத்தின் ஒரு அம்சமாக அது மாற வேண்டும். மக்கள் மத்தியில தீமைகளை பார்க்கின்ற பொழுது மனம் வெதும்பி அந்த தீமைகளை களைய வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் கடத்தப்பட வேண்டும். அப்பதான் தாவா என்கிற பிரச்சார பணியை இயல்பா நாம செய்வோம். ஒரு முஸ்லிம் எப்போதும் இந்த பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டாக வேண்டும். ஏனென்றால் அது அவருடைய இறை நம்பிக்கையின் வெளிப்பாடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிருஹு பியதிஹி. உங்களில் ஒருவர் ஒரு தீமையான காரியத்தை கண்டால் தம்முடைய கரத்தால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி. கரத்தால் தடுக்க இயலாவிட்டால் நாவால் அதை தடுக்கட்டும். இது தவறு, இது கூடாது என்று நாவால் அவர் பிரச்சாரம் செய்யட்டும். அதற்கும் இயலாவிட்டால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கி விலகி விடட்டும் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இவ்வாறு சொல்லுகின்ற பொழுது அந்த இறுதி நிலையை பற்றி, உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவதை பற்றி நபிகள் நாயகம் குறிப்பிடுகின்ற பொழுது, ஸாலிக ஹுவ அஸஅஃபுல் ஈமான், அதுதான் இறை நம்பிக்கையின் ஆக பலவீனமான நிலை என்று சொல்கிறார்கள். அப்ப இறை நம்பிக்கையின் மத்திய நிலை, நம் கண்ணுக்கு முன்பாக ஒரு தீமையை பார்க்கின்ற பொழுது இது தீமை, இது கூடாது என்று விளக்கி சொல்ல வேண்டும். அதுதான் ஈமானின் நடுத்தர நிலை. ஈமானின் உயரிய நிலை, உயர்ந்த நிலை, நமக்கு சக்தி இருக்கின்ற பொழுது, வலு இருக்கின்ற பொழுது அந்த தீமையை கரத்தால் தடுக்க வேண்டும். தீமை நிகழாத வண்ணம் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். அதுதான் ஈமானின் உயரிய உயர்ந்த நிலை. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பிரச்சாரம் என்பது, தாவா என்பது குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு சொந்தமான ஒன்றல்ல. ஆலிம்கள் மாத்திரம் செய்ய வேண்டியது, நிர்வாகிகள் மீது சுமத்தப்பட்ட பணி என்று நாம் புரிந்து கொள்ளாமல், இறை நம்பிக்கையோடு கலந்த ஈமான் உள்ள அனைவரும் ஈடுபட வேண்டிய ஒரு சிந்தனை உணர்வு. நம்ம கண்ணுக்கு முன்னால் ஒரு தீமை நடக்கிறத பார்த்தா இதை தடுக்கணும், இந்த தீமை அகற்றப்பட வேண்டும், மக்களிடையே காணப்படுகிற இந்த தீமை களையப்பட வேண்டும் என்கிற உணர்வு தன்னாக நமக்குள் எழ வேண்டும். அந்த உணர்வின் வெளிப்பாடாக நாமே அந்த தீமை குறித்து பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக மாறுவோம். ஆனா இன்னைக்கு தாவா பிரச்சாரம் என்பது எப்படி மாறிவிட்டது என்றால் ஒரு சுமையாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை மாறிவிட்டது. பிரச்சாரம் பண்றதுன்னா சுமை. இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கக்கூடியவர்கள் அவர்களில் அதிகமான கணிசமான நபர்களிடத்திலே பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒன்றை எப்படி பார்க்கிறோம்? சுமையா நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். நமது ஊர்ல ஒரு அனாச்சாரம் நடைபெறுகிறது, மார்க்கத்திற்கு முரணான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அதை தவறு என்று விளக்கி சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு.